சகோதரரே, ஒருவன்
ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டென்று சொல்லியும்
தனக்கு விசுவாசம் உண்டு என்று சொல்லியும்
கிரியைகள் இல்லாதவனானால்
கிரியைகள் இல்லாதவனானால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன?
அவனுக்கு பிரயோஜனம் என்ன? அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமா?
அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமா? இந்த விசுவாசம் உங்களை பரலோக ராஜ்யம் கொண்டு செல்லுமோ? அப்போ விசுவாசம் என்று சொன்னால் கிரியை வேணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. விசுவாசம் உள்ளவன் தெய்வம் உண்டென்றும் அவர் வெளிப்படுகிறார் என்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உலக மாமிசம், உலக சிந்த, பிசாசு இவளை ஜெயிக்க வேண்டுமானால் விசுவாசம் வேண்டும். அப்போ விசுவாசம் என்றால் கிரியையாயிருக்கிறது. ஆவி இல்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது போல கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. இப்போ விசுவாசம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கறத சொல்றாரு. ஒவ்வொன்றாய் ரொம்ப கிளவரா பேசுறாரு யாக்கோபு. சொல்றாரு பாருங்க, உன் விசுவாசம் என்பது தாகமாய் ஒருவனிடத்திலே வந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பசியாய் இடத்தில் ஒருவன் வந்தார் என்று சொன்னால் அவனுக்கு நீ ஆகாரம் கொடுக்க வேண்டும். ஒருவன் சபைக்கு வருகிறான், பசியாகவும் தாகமாகவும் இருக்கிறான். அவனை பார்த்து அவன் தலையிலே கை வைத்து படபட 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 அந்நிய பாஷை பேசி, நீ வீட்டிற்கு போவதற்கு முன்பாகவே கால வைக்கிறதுக்கு முன்னாடி உன் ஆசீர்வாதம் உனக்கு வந்தடையும். நீ வீட்டிற்கு போன உடனே உன் வீடு செல்வங்களினால் நிறைந்திருக்கும் என்று சொல்கிற விசுவாசமா? அவன் பசியாகவும் தாகமாக வந்திருக்கிறான். அவனை பார்த்து நீ சொல்ல வேண்டும், நீ பசியா இருக்கிறாயா? இடத்தில் ஆகாரம் இருக்கு, உனக்கு தருகிறேன். இது விசுவாசம். நீ உடையில்லா இருக்கிறாயோ, வஸ்திரமில்லா இருக்கிறாயோ, இடத்தில் இரண்டு இருக்கிறது, உனக்கு ஒன்று தருகிறேன். விசுவாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
கிரியே, விசுவாசத்தை கிரியை காண்பீங்கள், பொய் விசுவாசமாய் இருக்காதீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.